நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு காலையில எப்போதும் போல நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே சாலையில யாரையோ உட்காந்து எதையோ வரைகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி என்னென்ன கிட்ட போய் பார்ப்போன்ட்டு நாங்கள் உடனே கிட்ட போய் பார்த்தோம். அங்கே ஒரு பெரியவர் வந்து ஒரு அழகான ஓவியத்தை வந்து ரோட்டில் வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஓவியத்தை வரைகிறதுக்கு அவர் என்ன யூஸ் பண்ணாருன்னு பார்த்தோம்னா, வெறும் கறிக்கட்டையும் ஜாக் பீஸையும் வச்சு ஒரு அற்புதமான ஸ்ரீ அனுமானுடைய அந்த வடிவத்தை அழகாக அந்த மண்ணில் வரைஞ்சிருந்தாரு. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நாங்களும் போய் ரொம்ப நேரமாக அங்கேயே நின்று அவர் ஆரம்பிச்சதுல இருந்து வரைஞ்சி முடிகிற வரைக்கும் அங்கேயே நின்று பார்த்தோம். பார்க்கறதுக்கு அந்த அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அப்படியே நேச்சுரலாக அப்படியே தத்ரூபமாக அழகாக வரைஞ்சிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, பல படங்களை வரைஞ்சிருக்கிறதா அவர் சொல்றாரு. நாங்கள் இதை பார்த்தோம், ரொம்ப அழகா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமான இருந்துச்சு. அவர் இந்த படத்தை வரைகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் காமன் நேரத்தில் ஒரு அழகான அற்புதமான படத்தை வரைஞ்சாரு. அதை நாங்கள் உடனே அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவர் கூட வந்தோம். அழகா இருந்துச்சு. பாருங்க, எவ்வளோ திறமையை வந்து இறைவன் அவருக்கு கொடுத்துருக்கிறான், அதை எவ்வளோ அழகா அவர் பயன்படுத்திருக்கிறாரு. நேச்சுரலாக இருந்துச்சு அந்த படம் பார்க்கறதுக்கு. சரி, நம்ம மட்டும் இந்த படத்தை பார்த்தா போதாது, நம்மளுடைய நண்பர்களுக்கும் இதை காமிக்க வேண்டும் என்பதற்காக அதை வீடியோ எடுத்து இப்போ உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கோம். பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.